இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சில வீடுகளில் வந்து தீபாவளியே 2000 வெள்ளியில தான் கொண்டாடுறாங்க. நாங்கள் அரசாங்கமாக இருக்கும்போது அந்த அரசாங்கோட கடமை வந்து அந்த மக்களுக்கு கொடுக்கணும்.
சில பேர் வந்து முந்திரி கொட்டை மாதிரி இந்த மாதிரி கேமா பறக்குது, அது பேர் அதெல்லாம் பேசக்கூடாது. அது நடந்தது நல்லது, எல்லாமே நல்லது தான். அது முந்திரி கொட்டை மாதிரி சொல்லக்கூடாது.
பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியா தீபாவளி சிறு வியாபாரிகள் தத்தளிப்பு. ஏன் முறையான ஏற்பாடுகள் இல்லை? டத்தோ டாக்டர் லோகபாலா கேள்வி. பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு காலம் காலமாக வியாபாரம் செய்து வரும் சிறு வியாபாரிகள் இப்போது தத்தளிக்கிறார்கள். அவர்கள் வியாபாரம் செய்ய ஏன் முறையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கவில்லை என்று PPP கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா கேள்வியை எழுப்பினார்.
இடையில வந்து டிபிகேல் வந்து அவங்களுக்கு அந்த பஜார் கொடுத்துருந்தாங்க. அந்த பஜாரை கொடுத்த மக்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை பற்றி தான் நான் எடுத்து ஆலோசனை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். முதலாக வந்து ஒரு லைசன்ஸ் வந்து 2000 வெள்ளி டெபாசிட் கேட்குறாங்க. 2000 வெள்ளி டெபாசிட் வந்து சரி ஒரு கடுமையான டெபாசிட். எனக்கா சில வீடுகளில் வந்து தீபாவளியே 2000 வெள்ளியில தான் கொண்டாடுறாங்க. ஸோ ஒரு சின்ன சாதாரண ஒரு ஸ்டால் வச்சு ஒரு பஜார் நடத்தி அவங்க ஒரு தீபாவளி ஒரு 20-25 நாளைக்கு நடத்துகிற பஜாருக்கு வந்து 2000 வெள்ளி வரைக்கும் ஒரு டெபாசிட் கட்டுறதுனா அது வந்து ரொம்ப கடுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதே வேளையில் மக்களும் அதான் சொல்கிறாங்க, 2000 வெள்ளி கேட்குறாங்க டெபாசிட் மட்டும். இதை வச்சு எப்படி எவ்வளோ நாள் நாங்கள் திருப்பி வாங்குறதெல்லாம் பிரச்சனையாக இருக்குங்க. ரெண்டாவது பிரச்சனை வந்து அவங்க வந்து இப்போ புதுசாக ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, உண்டி பண்ணுற சிஸ்டம். நல்லது, உண்டி பண்ணுங்க. இருந்த போதிலும் முதல்ல இங்கே உள்ள மக்களுக்கு முதல்ல கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. அப்புறம் வந்து இப்போ வெளியுள்ள மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். உள்ளுள்ள மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம வெளியுள்ள மக்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அப்புறம் அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால வந்து நான் என்ன வேண்டிக் கொள்கிறேன்னா, மந்திரி கிட்ட இதை திருப்பி பாருங்க, எப்படி இதை நல்லா நான் என்ன சொல்லுவாங்க பெட்டர் ஆக்கிறதுக்காக ஒரு வழி பார்க்க சொல்கிறேன். இது வந்து இம்பார்ட்டன்ட். முதல்ல இங்கே உள்ள மக்களுக்கு வாழ்க்கை வாழ்வு வர்றதுக்கு வழி காமிக்கிறது நாங்கள் அரசாங்கமாக இருக்கும்போது அந்த அரசாங்கோட கடமை வந்து அந்த மக்களுக்கு கொடுக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்காட்டினா அப்புறம் எப்படி நம்ம அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து திருப்பி போயிட்டு எங்களை அரசாங்கமாக்குங்க, எங்களுக்கு வாழ்க, எங்களுக்கு வாக்கு கொடுங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த வேலையில் வந்து இது ஒரு இஷ்யூவாக இருக்குது. நல்ல சிஸ்டம் அழகாக கொடுத்தாங்க.
அந்த சிஸ்டம் வந்து முதலாக அந்த க்ரைட்டீரியரை வந்து மாற்றணும். மொதல் ப்ரெஃபரன்ஸ் வந்து லோக்கல் கொடுத்துட்டு, லோக்கல் இங்கேயே இருக்கிறவங்க, இங்கேயே வாழ்கிறவங்க, 20 வருஷம் 30 வருஷம் இங்கேயே பிஸ்னஸ் பண்ணவங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து அடிஷ்னல் கொடுக்கலாம். கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் டிபிகேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரிக்ஃபீல்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லெபு அம்பாங் போனீங்கன்னா அதுக்கு ஒரு தனி கலாச்சாரம் இருக்குது. வருஷ வருஷமாக ஆண்டு ஆண்டு அவங்க வந்து அந்த அந்த கலாச்சாரத்து மூலியமாக அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, பழக்கப்பட்டுட்டாங்க. அந்த பழக்கப்பட்டதுனால அவங்க வந்து அந்த கலாச்சாரத்தை வச்சு தான் அவங்களுக்கு வந்து பிளான் பண்ணுறதுக்கு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னே வந்து பிஸ்னஸ் அம்புடுங்களுக்கு எவ்வளோ லைசன்ஸ் அம்புடுதோ இல்லையோ அவங்கெல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. ஸ்டாக் வாங்கி வச்சுக்குவாங்க. எனக்கு கடைசி கடைசி நேரத்தில் ஸ்டாக் வாங்கினா ரொம்ப விலை அதிகமாக இருக்கனால அவங்க அந்த ஸ்டாக்கை வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. இப்போ திடீர்னு அவங்களுக்கு கடை கொடுக்காம போணுச்சுன்னா அந்த ஸ்டாக்கெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க? எனக்கு அவங்க காலம் காலமாக இங்கே கடை போட்டிருக்காங்க, அதனால அவங்க நம்பிக்கை வந்து கொடுப்பாங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியணும். லோக்கல் டைனமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த லோக்கல் டைனமிக்ஸ் இந்த இடத்துல இருக்க டைனமிக்ஸ் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே எல்லாமே வந்து ஓ இப்படி தான் செய்யணும், சிஸ்டம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு செஞ்சால் முடியாது. சில விஷயம் வந்து நம்ம அந்த சூழ்நிலையை பார்க்கணும். இடம் பொருள் ஏவல்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலையை பார்க்கணும். இந்த இடத்துல வந்து பிரிக்ஃபீல்ட்ஸில் வந்து லிட்டில் இந்தியான்னு சொல்லப்பட்ட இந்த பிரிக்ஃபீல்டில் வந்து மக்கள் வந்து பஜார் போடுறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், தீபாவளிக்காக ஒரு வாய்ப்புன்னு அவங்க செய்கிறாங்க. ஸோ அந்த வெளியில வந்து நம்மளுக்கு தெரியணும், பிஸ்னஸ் வேற, இந்த மாதிரி இடையில வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு திருவிழாவா விழா வரும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது வேற. இதெல்லாம் மாற்றி அவங்க பார்க்கணும். இந்த டைனமிக்ஸ் is different. அந்த டைனமிக்ஸை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க செய்யணும். அவங்களோட கன்சல்டேஷன் யார் கூட செய்கிறாங்கன்னு தெரியலையே, யார் அவங்களுக்கு அட்வைசரு? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சத்வான் பிஞ்சாக பிஞ்சாக கிச்சியல் பிரிக்ஃபீல்ட் இருக்கு, பிரிக்ஃபீல்ட் பிஸ்னஸ் கவுன்சில் இருக்கு, பல NGOs இருக்காங்க. இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினாங்களா? இல்லை இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஐயோ ஆலோசனை கேட்டாங்களா, எப்படி செய்யறது, எது உங்களுக்கு பொருத்தமாக வரும்னு தெரியல. இப்போ ஒருத்தங்க வந்து இந்த இடத்துல வந்து அவங்க இப்போ பார்த்தீங்க பாரும்போது நான் ஒரு ஓகே பார்த்தேன். அவர் வந்து முந்தி எங்கள் கட்சியில் இருந்தார். அவர் சொன்னார், நீங்கள் இருக்கும்போதெல்லாம் எனக்கு கடை கொடுத்தீங்க, இப்போ கொடுக்க மாட்டாங்க, எனக்கு கொடுத்தாங்க 3 வித்த வித்த இடத்துல கொடுக்குறாங்க, நான் எப்படிங்க வந்து பிஸ்னஸ் செய்யறது? ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. சில தரம் சொல்லிடுவாங்க இதெல்லாம் வந்து ஸ்டார்டில் அப்படி தான் இருக்கும்னு. ஸ்டார்டில் அப்படி இருக்காது. இருந்த போதிலும் நம்மளுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கணும். அந்த சிஸ்டம் கரெக்டாக இருந்தால் யாருமே வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நாள் கூட எல்லாம் விட்டுருவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னா ஸ்டாக் கையில் இருக்கு, இடம் இல்லை, எப்படி அவங்க பார்க்குறது? இப்போ பாருங்க, இந்த ரோடுல வந்து நடு ரோடுல வந்து இது போட்டிருக்காங்க, டென்ட் போட்டு கொடுத்துருக்காங்க.
இது எப்படி வேலைக்கு வரும்? இது ரோடு, இது பிரிக்ஃபீல்ட் உள்ளுக்கு வர்ற மெயின் ரோடே இதுதான். இந்த ரோட்ல வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டால் என்ன வரும்? ஸோ அதுக்கு ஒரு இடம் தேடணும், இல்லைன்னா அவங்களுக்காக தனியாக ஒரு எக்ஸ்போ மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணுங்க. நாங்கள் வந்து உள்ளே கொடுப்போம். இப்போ இந்த சைட் ரோடெலாம் கொடுத்தா சைட் ரோடெலாம் பிரச்சனை இல்லை, அது வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு எப்படி இந்த இடத்துல நாங்கள் வந்து தீபாவளி பசார் போடுறதுக்கு பிளான் போட்டிருக்கோம், மக்களுக்கு உதவி பண்ணோம், எப்படி உங்களால் எங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியும்னு கேட்டால் நாங்கள் சொல்லுவோம். ஓ என்ன நீ கேட்டு நான் என்ன செய்யறேன்னு நினச்சா முதல்ல கலாச்சாரம் தெரியாது, இங்கே உள்ள பிஸ்னஸ் பிரச்சனைகள் தெரியாது, இதே மாதிரி பல விஷயம் இருக்கு. அப்புறம் அந்த NGO எல்லாம் கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையா முடியறதுக்காக ஒரு செய்யற பல செயல். ஸோ அதனால அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறேன், இன்னும் நேரம் இருக்கு, டக்குன்னு சிஸ்டம் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு பரவாயில்ல, யாருக்கு நீங்க கொடுத்துட்டீங்களோ கொடுத்துருங்க. இன்னும் ஒரு குரூப் இருக்கு, இந்த OKU இந்த இங்க பிஸ்னஸ் பண்ணவங்கலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கூடிய சீக்கிரமா ஒரு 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 தீர்ப்பு காமிச்சு அவங்களுக்கு அந்த வழி கொடுக்க சொல்றதுக்கு வேண்டி கேட்டுக்கிறோம்.
வணக்கம், என் பேர் ஏழுமலை. நான் வந்து இங்கே பிரிக்ஃபீல்டில் கடை போட்டு நான் வந்து வியாபாரி. ஃப்ளோட்டிங் போட்டு உண்டி பண்ணி எனக்கு 11 கிடச்சி. ஸோ நான் வந்து டிபிகேல்கிட்ட கேட்டுக்கிட்டேன், இந்த மாதிரி மாற்றி கொடுங்க, அதான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஓகே. இந்த கேமா போட்டாங்க, அந்த நீல கேமா, அது வந்து நான் ஏற்கனவே டிபிகேல வந்து டெஸ்டிங் போட்டிருக்காங்க. போட்டுட்டு இதுதான் இப்போ ஒரிஜினலாக போட்டாங்க, அருமையாக இருக்குது. அதில் வந்து நோ காமெண்ட். என்னன்னா அது இன்னும் பதில் கிடைக்கல, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சில பேர் வந்து முந்திரி கொட்டை மாதிரி இந்த மாதிரி கேமா பறக்குது, அது பேர் அதெல்லாம் பேசக்கூடாது. அது நடந்தது நல்லது, எல்லாமே நல்லது தான். அது முந்திரி கொட்டை மாதிரி சொல்லக்கூடாது. பறக்குது, அங்கே உழுவுது, அதெல்லாம் நமக்கு நல்லது இல்லை. டிபிகேஎல் அருமையாக செய்கிறாங்க. சில பிரச்சனை இருக்கதான் செய்யும், அதை நம்ம சார்ட் அவுட் பண்ணணும். போய் டிபிகேஎல் ஆஃபீஸரை பார்த்து உக்காந்து பேசணும். ஸோ அது வந்து நானும் ஒரு NGO புனர்வசி தான். அதால் நான் வந்து அந்த NGOவை பார்க்கக்கூடாது. மந்திரி சொன்னாங்க NGO involve பண்ணக்கூடாது. ஸோ நாங்கள் அப்ளை பண்ணோம். நான் அப்ளை பண்ணேன், எனக்கு கிடச்சி நான் டிபாசிட் கட்டிட்டேன். ஸோ அது அந்த ஆதங்கள் தான் நான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் கதை, வேறு ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நன்றி. இதுதான் என்னோட ஆதங்கம், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளாம் அமேக்கபிளி தீபாவளி நல்லா சந்தோஷமாக கொண்டாடணும். We are family, we are Malaysia.
மலேசியாவில் தீபாவளி சந்தை கடைகள் எல்லா மாநிலங்களிலும் விரிவாக போடப்படுகிறது. ஆனால் எந்த மாநிலத்திலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கோலாலம்பூரில் அதுவும் பிரசித்தி பெற்ற லிட்டில் இந்தியா தீபாவளி சந்தை கடைகளில் மட்டும் கடந்த 3 ஆண்டுகளாக பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறது. இதற்கு யார் காரணம்? வியாபாரிகளா, அங்கே இருக்கின்ற சங்கங்களா, அரசாங்கமா அல்லது சுயநலம் தேடும் அரசியல்வாதிகளா?
அதன் பின்னணியை முதலில் ஆராய வேண்டும். எதிர்வரும் காலங்களில் இதுபோன்ற பிரச்சினைகள் எழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது இந்திய சமுதாயம்தானே.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.